Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் அருமையான டேஸ்ட்டில் ஹைதராபாத் மட்டன் தம் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முக்கால் கிலோ மட்டன் எடுத்துருக்கு. இது நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த பிரியாணி செய்கிறதுக்கு மசாலா பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு நீளத்தில் பத்து துண்டு பட்டை எடுத்துக்கலாம். கொஞ்சம் கடல் பாசி, ரெண்டு ஜாதிபத்திரி, அஞ்சு ஏலக்காய், பத்து கிராம்பு, மூணு அனாசி பூ. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலா பொடியை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டு அஞ்சு பெரிய வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கி எடுக்கணும். இப்போது மட்டன் வெந்துருச்சு. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். எண்ணெய் இன்னும் தாராளமாக விட்டு வெங்காயத்தை பொரித்து எடுத்து இந்த பிரியாணி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கணும். முக்கால் கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த வெங்காயத்தை தனியாக எடுத்துக்கலாம். அரிசியை மூணு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சாச்சு. இப்போ அரிசியை தனியாக வேக வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் முக்கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் ஷாய் ஜீரா சேர்த்துக்கலாம். நாலஞ்சு கிராம்பு, நாலஞ்சு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பிரியாணி பாத்திரத்தில் வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அடுத்து புதினா இலை, மல்லி இலை ரெண்டும் சேர்ந்து அரைக்கட்டு எடுத்துக்கலாம்.
அடுத்து பொரித்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தயிர் நூறு எம்எல் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, சாதத்துக்கும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஷாய் ஜீரா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளர் இருந்துச்சு, அது ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட ஐம்பது கிராம் கொழுப்பு கறி சேர்த்துக்கலாம். கொழுப்பு கறி சேர்த்துக்கலாம், பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். பச்சை மிளகா மூணு நறுக்கி நீள வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுறலாம். இப்போது அரிசி கோலை காஞ்சிருச்சு, இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை முக்கால் பாகத்துக்கு வேக விட்டால் போதும், நல்லா வேக விட்டுறாதீங்க. அரிசி முக்கால் பாகத்துக்கு வெந்திருக்கு. இப்போ வடிச்சிடலாம். இப்போ ரெடி பண்ணியிருக்கிற மசாலாவோட இந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரே லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சாதத்தில் பொரிச்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினால மல்லி இலை சேர்த்துக்கலாம். அடுத்து தண்ணியில் மஞ்சத்தூள் கரைச்சி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சுற்றி ஊற்றிக்கங்க, அங்கங்கே ஊற்றிக்கங்க. அடுத்து கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். அடுத்து நெய் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா மூடி போட்டுட்டு கேப்லாம் மூடணும். ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன், அது நல்லா சூடாக இருக்குது. அந்த தோசைக்கல் மேலே வச்சிடலாம். இது மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். இப்போது இதை வந்து இருபது நிமிஷம் அடுப்பில் வைக்கணும். பத்து நிமிஷம் ஃபுல் ஃப்ளேம்லேயும் பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுக்கலாம். இப்போது இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இதை திறந்து பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம்ம கம்மன் இருக்குது. சாதமும் பாருங்கள் குழையாமல் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்குது.
இந்த மாதிரி மெதுவாக அடியிலேருந்து எடுத்து கலரி பரிமாறுங்க. இந்த பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.